ஒரு விஷயம் சொன்னாங்க. ரெண்டே நிமிஷம் திருப்பி சொல்லுவேன், ஒன்றா அப்புறம் ஒன்று, அவ்வளோதான், ஒரே வரியில் முடிச்சிடறேன். ரொம்ப அழகாக பேசுனாங்க, ரொம்ப அற்புதமான கருத்துக்கள். அவங்க சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப ஆணித்தரமாக இருந்தது. ஒரு பெண் வந்து வெளியில் வரும்போது நிறைய சிக்கல்களை அனுபவித்தாலும் வெளியே தான் வரணும். கப்பலுடைய நோக்கம் வந்து கலங்கரை கட்டி போடுறதில்ல, ஆங்கர்லேயே கட்டுண்டு இருக்கிறது கப்பலின் நோக்கம் இல்லை. கடலில் பயணம் செய்வதற்காகத்தான் கப்பல் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆங்கரில் கட்டி போட்டால் பாதுகாப்பாக இருக்கும் தான், ஆனால் அதுக்காக அது படைக்கப்படலையே, இல்லைங்களா? ஒரே ஒரு விஷயம் சொல்லவா? அன்னை தெரேசான்னு ஒரு அம்மா நம்முடைய நாட்டுக்கு வந்தாங்க. புத்தர் கூட தான் பிறந்த வீட்டிலேருந்து 12 ஆண்டுக்கு ஒரு முறை தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு போயிட்டார். 87 வயது வரை தான் பிறந்தகத்துக்கே போகாத ஒரே பெண்மணி அன்னை தெரேசா மட்டும்தான். உலக நாடுகள் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கினாங்க. என்ன தெரியுமா? அவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் பாஸ்போர்ட்டும் கிடையாது, விசாவும் கிடையாது. அப்படி ஒரு சலுகையை உலக நாடு யாருக்கும் வழங்கலை. அது பிரைம் மினிஸ்டருக்கு கூட கிடையாது. அமெரிக்கன் பிரைம் மினிஸ்டர் போனால் கூட பாஸ்போர்ட் விசா உண்டு, இந்தியன் பிரைம் மினிஸ்டர் போனால் பாஸ்போர்ட் விசா உண்டு. ஆனால் உலகத்தின் எந்த மூலைக்கும் அன்னை தெரசா பயணம் செய்தால் பாஸ்போர்ட் விசாவும் கிடையாது. அவங்களால போயிட்டே இருக்கலாம். ஏன்? அவங்க சேவைக்காக மட்டும்தான் போறாங்க, தேவைக்காக போகலை. சேவைக்காக மட்டும்தான் போறாங்க, தேவைக்காக போகலை. ரா பார்த்திபன் ரொம்ப அழகா ஒரு கவிதை எழுதினார். நீ கருவுற்றிருந்தால் ஓரிரு குழந்தைகளுக்கு அன்னையாகி இருப்பாய், கருணையுற்றதால் ஓராயிரம் குழந்தைகளுக்கு அன்னையானாய். அடுத்த வரிதான் ரொம்ப சிறப்பு. உன் பெருமையெல்லாம் எழுத சீன பெருஞ்சுவரை தேடினேன், சீன பெருஞ்சுவர் கூட சின்னதாகி போனதம்மான்னு எழுதினான். அப்படிப்பட்ட ஒரு அம்மா இந்த மண்ணில் வாழ்ந்தாங்க. நல்லா நினைச்சு பாருங்க. முத்துலட்சுமி ரெட்டின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அப்படியா முடிச்சிருவோம். ஒரே ஒரு பாட்டு, உங்க நிறைய ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு அப்பா ஒரு குடும்பத்தில் நேசிக்கிற மாதிரி உலகத்தில் வேற யாராவது நேசிச்சிருக்காது உண்டா? உங்க அப்பாவை நீங்கள்லாம் கண் முன்னாடி கொண்டு வாங்க. இப்போ ஒரு அப்பா சாங்கு நம்முடைய அருமை தம்பி பாட போறார். அவருக்கு மைக் கொடுங்க, அவருக்கு மைக் கொடுங்க. நான் இப்போ சொல்கிற அந்த செய்தியை கேட்டே வாங்க. ஒரு பண்டிகை நாள்னு வச்சுங்களேன். ஒரு பண்டிகை நாள் நல்லா பாருங்க.
ப்ரோ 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 ஒரு நிமிஷம் அம்மா, ஒரு 10 நிமிஷம் அமைதியாக இருங்கம்மா.
ஒரு பொண்ணு ஒரு பெண், இதோட முடிஞ்சிடும்.
Please please cooperate, keep silence.
ஒரு பண்டிகை நாள், ஒரு கடைக்கு துணி எடுக்க போறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த அம்மா என்ன பார்ப்பாங்கன்னா துணி விலையை பார்ப்பாங்க. அப்பா துணி விலையை பார்க்க மாட்டார், பெண் மனநிலையை பார்ப்பார். என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்காருன்னு தான் பார்ப்பார்.
மாப்பிள்ளை வருவாங்க நிறைய. மாப்பிள்ளை வந்து பெண் பார்க்கும் படலம் நிகழும். மாப்பிள்ளை பார்ப்பாங்க. எல்லாரும் என்ன பார்ப்பாங்கன்னா, அம்மா என்ன பார்க்கும் தெரியுமா? மாப்பிள்ளைய பார்க்கும்போது சிவப்பா இருக்காரா அப்படின்னு பார்க்கும். மாப்பிள்ளை சிவப்பா என்று தான் அம்மா பார்க்கும். என் பெண்ணின் கன்னம் சிவக்கிறதா என்று தான் அப்பா பார்ப்பார். என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்காருன்னு தான் பார்ப்பார். திருமணம் நடக்கும், நிறைய நகை போட்டிருக்கும் அந்த பொண்ணு. வாசல் வரை வந்து அம்மா சொல்லும், நகை பத்திரம் டி, 100 பவுனு கழட்டி கழட்டி கொடுத்துடாத. ஆனால் அப்பா அப்படி பார்க்க மாட்டார். வாசல் வரை வந்து அந்த பொண்ணோட கையை பிடிச்சிட்டு சொல்வார், மாப்பிள்ளையோட கையை, என் பொண்ணு பத்திரம்ப்பா. அதான் அப்பா. ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துல அம்மா, அந்த அம்மா என்ன யோசிக்க தெரியுமா? என் மகள் வயிற்றுக்குள்ள ஒரு சிசு வந்து விட்டதான்னு பார்த்தா அது அம்மா. அப்பா அப்படி பார்க்க மாட்டார். என் மாப்பிள்ளை என் பொண்ணை நல்லா வச்சிருக்காரான்னு பார்த்தா அதான் அப்பா.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.